2024ல கிட்டத்தட்ட 120 படங்களுக்கு மேல ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வந்து நிறைய படம் ஹிட் ஆயிருக்கு, நிறைய படம் ஃபிளாப் ஆயிருக்கு. அதுல அட்டர் ஃபிளாப் உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு அட்டர் ஃபிளாப்னு ஒரு 5 படம் சொல்லுங்க.
அண்டர் ஃப்ளாப்பு நிறைய ஏகப்பட்ட ஃபெயிலியர் படம் தான் வருது ஹிட் படத்தை விட. பட்
மக்கள் எதிர்பார்த்து ஃபெயிலியர் ஆகிற மாதிரி நீங்க சொல்லுங்க.
மக்கள் எதிர்பார்த்து ஃபெயிலியர் ஆன படம்னு எடுத்துட்டிங்கன்னா கங்குவா சொல்லாங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் கங்குவாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதர், அப்புறம் பிளட்டி பக்கர், அப்புறம் லால் சலாம், இந்தியன் 2, இந்த 5 படத்தை சொல்லலாம்.
Thank you. Flop அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன படம்?
ஃபஸ்ட்டு வந்து கொட்டுக்காளி. நான் ரொம்ப எதிர்பார்த்து சூர்யா எதிர்பார்த்து வந்தது ஃபஸ்ட்டு கொட்டுக்காளி, செகண்ட் இந்தியன் 2. ஏன்னா கமல் அப்படி ஒரு நடிப்பை நான் இதுவரையும் எந்த படத்துலையும் பார்த்ததில்ல. அப்புறம் தேர்டு வந்து கங்குவா. நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்து 2000 கோடி அடிக்குன்னு நினச்சேன். இப்போ எவ்வளோ கோடி அடிச்சுக்குன்னு தெரில. அதனால் ஃபோர்த்து சூதுகவ்வும் 2. நான் ரொம்ப விஜய் சேதுபதி அப்படி பார்த்துட்டு இப்போ வந்து சிவாதை எப்படி பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தா சூரமொக்கை ஆகி போச்சு. அடுத்தது ஃபிஃப்த்து லால் சலாம். லால் சலாம்லாம் ரொம்ப எதிர்பார்த்தோம். நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து கேமியான்னு சொன்னாங்க. ஆனால் அவர் படமெல்லாம் வந்துட்டு விமல் அவங்களாம் கேமியா ஆகிட்டாங்க. பட்டு ஒஸ்ட்டு படம் இந்த வருஷத்தோட ஒஸ்ட்டு படம் இதுதான்.
ஒஸ்ட்டு படங்களா? இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒஸ்ட்டு படம் வந்திருக்கு. அதனால் வருஷப்படுத்த முடியல. ஃபஸ்ட்டு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்த கங்குவா படம், அது ஃபஸ்ட்டு பிளேஸ், ரொம்ப ஒஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நம்ம கமல் சாரோட இந்தியன் 2. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொட்டுக்காளி, அது சுத்தமாக ஆடியன்ஸால் உள்ளார உட்காரவே முடியல. நாலாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா சூதுகவ்வும் 2, சுத்தமாக நல்லா இல்லை அந்த படம் சுத்தமாக. அஞ்சாவது பிளேஸ் பார்த்தீங்கன்னா என்னது இப்போ சொன்னோமே மெய்யழகன். ரொம்ப எதிர்பார்த்தோம், ரொம்ப ஒரு மாதிரியாக போணுச்சு. அது எந்த லிஸ்ட்டில் வைக்கிறதுன்னு தெரில. அந்த படம் நல்லா இல்லைங்கிறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, அதுக்கு முன்னாடி வாரம் வந்த லப்பர் பந்து சூப்பராக ஓடிட்டு இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வாரமே இந்த படம் வந்து அந்த படத்தோட இதையும் குறைச்சிருச்சோ அப்படிங்கிற ஒரு வருத்தத்தினால அந்த படம் அந்த லிஸ்ட்டில் வைக்கிறேன்.
ஸோ இந்த வருஷம் வந்து டாப் ஒஸ்ட் படம் 5 வந்து சொல்லணும்னா, இப்போ அஞ்சாவது இடத்துல வந்து பார்த்தோம்னா பிரதர் படம் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா இந்த படம் வந்து தீபாவளி அன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதுவும் ஜெயம் ரவியோட படம். இது வந்து ராஜேஷ் சாரோடைய ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பண்ணுறாரு அப்படின்றதுனால, இது ஹாரிஸோடைய தீவிரமான ஃபேனும் கூட நான். ஸோ ஹாரிஸ் வந்து படத்துக்கு மியூசிக் பண்ணுறாரு, தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த படம். ஆனால் ரொம்ப கன்றாவியாக இருந்துச்சு. படத்தில் ஸ்டோரியும் இல்லை, ஒன்றும் இல்லை. உண்மையாலுமே படத்தில் எதுக்கு எடுத்தாங்கன்றது எம் ராஜேஷ்க்கும் அது தெரியுமா, இல்லை ஜெயம் ரவி சார் வந்து வேற ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு கூப்பிட்டு இந்த படத்தில் சும்மா நீங்கள் நடித்தா போதும்னு சொன்ன மாதிரி இருந்ததா அப்படின்றதெல்லாம் ஒன்றும் தெரில. ஸோ அதே மாதிரி நாலாவது இடத்துல வந்து பார்த்தோம்னா
4.
ஸோ நாலாவது இடத்துல வந்து பார்த்தோன்னா கங்குவா சொல்லுவேன். ஏன் நான் கங்குவா சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த படம் வந்து ஒஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் வந்து படம் இல்லை. ஸோ டிசப்பாயின்மெண்ட் அவ்வளோ மட்டும்தானே தவிர மற்றபடி ஒஸ்ட்டுன்ற ரேஞ்சுக்கெல்லாம் சொல்ல முடியாது. இதை பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த படம் தான் கங்குவா சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா அது சொல்லி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வந்து சிவா வந்து ஓவர் ஹைப்பில் கொடுத்தாரு. தமிழ் சினிமாவுக்கு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க, அதை பாராட்டலாம், ஓகே. பட் ஆனால் ஸ்டோரி வைஸாகவும் சரி, லாஜிக்கலாகவும் சரி, ஒன்றுமே வந்து படத்தில் வந்து வேலைக்கு ஆகலை. சூர்யா சார் அநியாயத்துக்கு ரொம்ப இதாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. மூணாவது இடத்துல வந்து பார்த்தோம்னா, அப்போ இல்லை என்ன சொல்கிறதுனா, உங்களுக்கே நல்லா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, இந்தியன் 2 நான் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, நான் உண்மையாலுமே தீவிரமான ஒரு உலகநாயகன் சாரோட ஃபேனு. அப்படின்ற போது ரொம்ப நாள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்த ஒரு படம், கிட்டத்தட்ட 7 வருஷமாக எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருந்த ஒரு படம் ரொம்ப நாள் கழிச்சு வருது அப்படின்ற போது அந்த அளவுக்கு இருக்காதுன்ற தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அந்த அளவு படத்தோட பாதி அளவுக்கு கூட இந்த இந்தியன் 2 படம் இல்லைன்ற போது ரொம்ப வந்து வருத்தமாக இருந்துச்சு உண்மையாலுமே சொல்லணும்னா. ரெண்டாவது இடமா, ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த படம் எனக்கு பர்சனலாக வந்து பிடிக்கவே இல்லை அந்த படம். அது எது அப்படின்னு பார்த்தோம்னா சூதுகவும் பார்ட் 2. ஏன்னா அது போன வாரம் தான் வந்துருந்தது. ஸோ இந்த படம் எதுக்கு எடுத்தாங்கன்றது எனக்கு உண்மையாலுமே தெரியல.
இதெல்லாம் பார்ட் 1 பேர் கெட்டு, இதெல்லாம் பார்ட் 1 பேர் கெட்டு.
ஏன்னா இந்த ஒரு படத்தால வந்து பார்த்தோம்னா பார்ட் 1 பேர் பார்ட் 1 என்னையுமே கல்ட் கிளாசிக் அது நான் சொல்லவே இல்லை. ஆனால் பார்ட் 2 வந்து பார்த்தோன்னா எதுக்கு எடுத்தாங்கன்னே தெரியல. ஏதோ சும்மா வந்து ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக எடுத்தாங்களா என்னன்றது ஒன்றும் புரியல. ஒழுங்காக கதையும் இருக்காது, ஸ்க்ரீன் பிளேவும் இருக்காது, சாங்கு அதோட கன்றாவியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம தலைவர் நடித்ததில்ல, தலைவர் கேமியோ பண்ண லால் சலாம் படம் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் ப்ரோ எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி ப்ரோ தெரியுது, படம் ஃபுல்லாக வந்து தலைவர் வராரு, ஆனால் வந்து பார்த்தோன்னா அதை கேமியோன்னு சொல்லி எப்படி முடிக்க உங்களால் முடியுது, எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா படம் ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா, ஏன்னா உண்மையாலுமே அவங்க பொண்ணு வந்து இவங்க அப்பான்றதுனால வச்சு ப்ரமோஷன் பண்ணலான்றதுக்கு மட்டும் ப்ரமோஷனுக்காக மட்டுமே வந்து தலைவரை கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுன்னே தவிர மற்றபடி வந்து பார்த்தோன்னா ப்ராப்பரான ஸ்க்ரீன் பிளே இருக்காது, அதே மாதிரி ப்ராப்பராக டப்பிங்கும் இருக்காது, அது ஒரு கன்றாயத்தமாக இருக்கும். சாங் வந்து ஏஆர் ரகுமான் தான் போட்டாங்கன்னு தயவு செய்து மட்டும் சொல்லிடாதீங்க. உண்மையாலுமே வந்து அது 1% கூட அப்படி தெரியவே இல்லை. ஏன்னா இந்த படம் வந்து சும்மா ரஜினி சாரை ப்ரமோஷனுக்காக மட்டுமே கூப்பிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தில் விஷ்ணு விஷால்லாம் வந்து பார்த்தோம்னா அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர், அவரையும் கூப்பிட்டு வச்சு இந்த படத்தில் அசிங்கப்படுத்தி விட்டாங்க. விக்ராந்தை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி விட்டாங்க. ப்ராப்பரான ஸ்க்ரீன் பிளேவே இருக்காது. அந்த படம் நான் ஃபர்ஸ்டாகவே சொல்லுவேன்.
Okay, thank you.
Top 5.
Top 5ல வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சாவது பிளேஸில் வந்து கங்குவா சொல்லலாம். ஏன்னா அது போய் வாழ் வாழுன்னு கத்துற மாதிரி அதை படம் ஒன்றும் பார்த்த மாதிரி ஃபீல் ஆகலை. ரீஎஃபெக்ட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் படம் பார்த்த ஃபீல் கொடுக்கல. வாழ் வாழுன்னு கத்திக்கிட்டு எதுன்னு சம்மந்தமே இல்லாமல் கத்திட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. 4ல் வந்து பார்த்தீங்கன்னா ரத்னம் சொல்லலாம். விஷால்து என்ன எப்பயும் போகிற மாதிரியே போயிட்டு இருக்குது. அந்த சண்டைக்கோழி இந்த மாதிரி ஒரு இதாகவே போயிட்டு இருக்குது. முன்ன இருந்த படம்லாம் சண்டைக்கோழி ஃபஸ்ட்டு அந்த மாதிரி திமிரு இந்த மாதிரி படம்லாம் மருது அந்த மாதிரி படம் நடிச்சிருந்தாப்புல நல்லா இருந்திருக்கும். இது அம்மா கேரக்டர் மாதிரி சொல்லிட்டு வந்து அந்த பொண்ணையே லவ் பண்ணி அந்த பொண்ணு இவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னதெல்லாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் பிரதர் ஜெயம் ரவி இது 3 அதான் பிரதர் ஜெயம் ரவி இது ரொம்ப ஒஸ்ட்டு.
3யா?
ஏன்டா தேட்டருக்கு போகணுன்ட்டு ஆகி போச்சு. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீன்ஸ் அந்த படம் இந்தியன் 2 அப்போ வந்து இது கூட வந்தது. சின்ன பசங்களுக்கெல்லாம் லவ் வருது ஜி, ரொம்ப மொக்க படம் தான். அதுவும் சுமார் தான்.
சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாரு பார்த்திபன்.
அவர் சொல்லுவார், பார்க்கணும்ல நாம் ஒரு அளவுக்கு எக்ஸ்டர்னலாக இருக்கணும். அது என்ன கதைன்னே தெரியாமல் கடைசியாக பேய் இது மாதிரி கொண்டு போய் ஏலியன்ஸ் இதுன்ட்டாங்க. ஒரு பிடிப்போட ஒரு இப்போ ஒரு படம் கொண்டு போகணும்னா அது பிடிப்பாக ஒன்று பேய் படம்னா பேய் படம் மாதிரி கான்செப்ட் கொண்டு போகணும்.
தான் பெஸ்ட்.
அதான் ட்விஸ்ட் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வச்சாங்க. பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒரு அளவுக்கு தேட்டர்லேயே உட்கார முடியாத அளவுக்கு படம் எதுனா இந்தியன் 2 ஒஸ்ட்டு படம் இருக்கிறதுலே. நாங்களாம் போய் உட்காந்து ஃப்ரீ ஃபயர் கேம் தான் விளாண்டுருந்தோம். நான் இன்னும் நாலஞ்சு பசங்க எல்லாம் போய் உட்காந்து கேம் தான் விளாண்டுருந்தோம். இருக்கிறதுலே ஒஸ்ட்டுனா இந்தியன் 2 தான் இந்த வருஷத்துலேயே.
Thanks.
எனக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு படம் வந்து நம்பர் 1 பிரதர் தான். ஜெயம் ரவி இது நல்லா நடிச்சிருப்பாரு இந்த படத்தில். சீரியல் மொக்க படம்னா நான் பிரதர் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து இந்தியன் 2, உங்களுக்கே தெரியாது எப்படி இருக்குன்னு இந்தியன் 2. மூணாவது வந்து அந்த கத்தலைன்னா அந்த படம் சூப்பராக இருந்திருக்கும், கத்தனால கங்குவா மூணாவது. நாலாவது வந்து கொட்டுக்காளி, என்ன எதுக்குன்னே தெரியல அது. அஞ்சாவது வந்து என்ன அது நல்ல படம் தான், லால் சலாம். லால் சலாம்.
இன்னொரு.